ஏழ்மையா பணமா, எது உண்மையான அமெரிக்கா? பணம் மட்டுமே வாழ்க்கை என ஓடுவதுதான் அமெரிக்க கனவு வாழ்க்கையா? அமெரிக்க ஏழைகளின் கதி என்ன? செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று நடந்தது என்ன?
Mike, say Mike, say mic check.
Mic check. Mic check. I want to sing as loud as I can. I'm gonna sing as loud as I can. Oh, listen, all you people. Oh, listen to my song. My heart is filled with trouble. I don't know what is wrong. My heart is filled with trouble. Got trouble on my mind. For what I see around me's getting worse all the time. The balance of the world, it seems, is almost dead and gone. The common bonds of decency are severed one by one. The rich keep getting richer and the poor get poorer too. The wealth of the many in the hands of the
July பதினொன்று இரண்டாயிரத்தி பதினொன்று அமெரிக்காவின் தொண்ணூறாயிரம் மின்னஞ்சல் முகவரிகள் ஒரு சேர மின்னஞ்சல் செய்தி ஒன்றை பெற்றன.
They act like towering princes, we're at their beck and call. A dozen cars.
தொண்ணூறாயிரம் போராளிகளே, புரட்சியாளர்களே, புரட்சிக்கான மாற்றங்கள் உலகளவில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அவை சிறந்த எதிர்காலத்துக்கான மாற்றங்கள். எகிப்து மற்றும் ஸ்பெயின் நாடுகளில் நிகழ்ந்தவை மாற்றத்துக்கான புது உத்திகள். அமெரிக்காவுக்கும் மாற்றத்தை கொண்டு வருவோம். நம் ஜனநாயகத்தை அழிக்கும் வால் ஸ்ட்ரீட்டை கைப்பற்றும் நேரம் வந்துவிட்டது. செப்டம்பர் பதினேழாம் தேதி இருபதாயிரம் பேர் மேன்ஹாட்டனில் திரள விரும்புகிறோம். கூடாரங்கள் கட்டி, சமையல் செய்து, அறவழி போராட்டங்கள் நடத்தி வால் ஸ்ட்ரீட்டை சில மாதங்களுக்கு ஆக்கிரமிப்போம். நம் எல்லோரின் குரல்களிலும் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்னிறுத்துவோம். எகிப்தின் தஹ்ரீரில் நடந்த போராட்டம் முபாரக் பதவி விலக வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வைத்து முன்னெடுக்கப்பட்டு வெற்றியும் கண்டது. அதேபோல் நாம் முன்வைக்கப் போகும் ஒற்றை கோரிக்கை என்ன?
I only want to sing about a lost
அரசியலிலும் நாம் தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதிகளுக்கு பின்னாலும் கார்ப்பரேட்டுகளின் பணம் புழங்குவதை தடுத்து நிறுத்துமாறு ஒபாமாவுக்கு கோரிக்கை வைப்போம். இது ஜனநாயகத்துக்கான நேரம். கார்ப்பரேட் நாயகம் அழியட்டும், இல்லையெனில் நாம் அழிக்கப்படுவோம். இந்த கோரிக்கைதான் இப்போதைய முக்கியமான கோரிக்கை. அரசியலில் பணத்தை ஒழிக்கவே அமெரிக்காவின் குடிமக்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். நாம் இருபதாயிரம் பேரும் அங்கிருக்கும் காவலர்களை எதிர்த்து வாரம் தப்பாது தொடர்ந்து தங்கியிருந்தால் ஒபாமாவுக்கு நம் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதை விட வேறு வழியில்லை.
மக்களின் கோரிக்கையா, நிறுவனங்களின் நலனா, எதை தேர்ந்தெடுப்பது என்ற நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்படும். அமெரிக்க சமூகத்தின் முகத்தை மாற்றப்போகும் தொடக்கம் இது. இதற்கு முன் இருந்த போராட்ட இயக்கங்கள் எல்லாம் அதிகாரத்தில் இணைந்து கொண்டதைப் போலல்லாமல் மக்களிடம் நாம் செல்வோம். உலகெங்கும் இருக்கும் ஆயிரக்கணக்கான அமெரிக்க இராணுவ தளங்களை திரும்பப் பெறுவோம். கார்ப்பரேட் கிரிமினல்களுக்கு எதிரான போரை அவர்கள் தொடுக்க சொல்வோம். அமெரிக்க அரசியலிலிருந்து பணம் ஒழியட்டும் என்ற ஒற்றை கோரிக்கையிலிருந்து புது அமெரிக்கா உருவாக்கும் பணியை தொடங்குவோம் என முடிந்திருந்தது அந்த மின் அஞ்சல் செய்தி. நாம் எல்லாரும் அன்னார்ந்து பார்க்கும் நாடு அமெரிக்கா. அங்கு வாழும் மக்களின் வசதிகளும் வாழ்க்கை தரமும் நமக்கு பரவசம் கொடுப்பவை. அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு அமெரிக்காவை பற்றி சொல்லிக் கொடுக்கப்பட்டது இப்படித்தான். அமெரிக்கர்களுக்கே அமெரிக்காவை இப்படித்தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் இத்தகைய வாழ்க்கை அமெரிக்கர்கள் மொத்த பேருக்கும் கிடைக்கவில்லை என்பதே நிதர்சனம். அமெரிக்க கனவு வாழ்க்கை என கருதப்படும் வாழ்க்கை உண்மையில் வாய்ப்பது அமெரிக்காவின் ஒரு சதவிகித பேருக்கு மட்டும்தான். மீதமுள்ள தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித பேர் அந்த வாழ்க்கையை அடைந்துவிட முடியும் என்ற கற்பனையில் ஓடும் குதிரைகளே. யார் அந்த ஒரு சதவிகித பேர்? அமெரிக்காவின் பணக்காரர்கள். பணம் என்றால் கொஞ்ச நஞ்சமல்ல. அமெரிக்காவின் தொண்ணூத்தைந்து சதவிகித சொத்தையும் தன் வசம் வைத்திருக்கும் அளவுக்கு வசதி வாய்த்தவர்கள். அவர்கள் எல்லாருமே வால் ஸ்ட்ரீட்டில் நிறுவனங்கள் வைத்திருக்கும் தொழிலதிபர்கள். அந்த நிறுவனங்கள் அமெரிக்காவை மட்டுமின்றி உலகம் முழுக்க பரவி இந்தியா போன்ற மூன்றாம் உலக நாடுகளிலும் மக்களை குதிரைகளாக்கி ஓட வைத்து சுரண்டி பிழைக்கும். நிறுவனங்களுக்கு ஏதுவான ஒப்பந்தங்களை பிற நாடுகளுடன் போட உதவுவதே அமெரிக்க அரசின் வேலை. சமயங்களில் பிற நாடுகளுடன் அரசின் தலையீடு இன்றி நேரடியாகவே வியாபாரம் பேசக்கூடிய வல்லமை நிறைந்தவர்கள் அந்நிறுவனங்கள். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வால் ஸ்ட்ரீட்டின் நிறுவனங்கள் பொய்களின் மேல் கொடுத்த வீட்டுக்கடன்களை வசூலிக்க முடியவில்லை. மக்களிடம் பணம் இல்லை. ஜப்தி செய்த வீடுகளை மீண்டும் வாங்கவும் மக்களிடம் பணம் இல்லை. நிறுவனங்கள் திவாலாகின. பல்லாயிரக்கணக்கானோரை நிறுவனங்கள் வேலைகளில் இருந்து அனுப்பின. பணம் இல்லாதிருந்த சூழலில் சம்பளமும் இல்லாத சூழலுக்கு அமெரிக்கர்கள் தள்ளப்பட்டனர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்கா மிக பெரும் பொருளாதார பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருப்பதாக ஒப்புக்கொண்டது. அமெரிக்காவின் ஒப்புதல் வாக்குமூலம் அமெரிக்கர்களின் உணவு தேவைக்கு பதில் சொல்லவில்லை. மக்கள் அமெரிக்காவின் பொருளாதாரத்தின் பக்கம் கவனம் செலுத்த தொடங்கினார்கள். நிறுவனங்களால் கட்டமைக்கப்பட்ட பொய்களை விலக்கி வைத்துவிட்டு சிந்தித்தனர். முதன்முறையாக பல உண்மைகள் புரிந்தன.
எந்த பொருளாக இருந்தாலும் அதை வாங்கும் ஆசை தூண்டிவிடப்படுகிறது. அந்த பொருளுக்கான தேவை இல்லை என்றாலும் வாங்க வேண்டும் என்கிற வெறி ஊட்டப்படுகிறது. அதை வாங்குவது மட்டுமே அந்தஸ்து என்ற சிந்தனை விதைக்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு கார். கார் என்றாலும் ஏதோ ஒரு கார் எல்லாம் அல்ல, விலை உயர்ந்த தரம் மிகுந்த கார்கள்தான் நாம் வாங்க விரும்புகிறோம். அல்லது ஒரு செல்போன். நம் ஊரிலேயே கூட பார்க்கலாம். செல்போன்களின் உச்சமாக கருதப்படுவது ஆப்பிள் ஃபோன். விலை நம்மின் ஒரு வருட சம்பளம். ஆப்பிள் ஃபோன் வாங்குவது சாத்தியமில்லை என்பதுதான் நிலை என்றாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை சமூகம் தருவதில்லை. எப்படியேனும் ஆப்பிள் ஃபோன் வாங்கிட வேண்டும் என்றுதான் அனுதினமும் ஓடுகிறோம். கையில் சாதாரணமான ஒரு ஃபோன் இருந்தாலும் ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் அந்த ஃபோன் நமக்கு திருப்தி அளிப்பதில்லை. அந்த திருப்தியின்மையை உருவாக்குவதுதான் அமெரிக்காவின் பொருளாதாரம். அமெரிக்க மக்களுக்கு பொருளாதாரம் புரிய தொடங்கியது. நிறுவனங்கள் எந்த பொருளை உற்பத்தி செய்தாலும் அதை வாங்கும் வெறி தங்களுக்கு ஊட்டப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளத் தொடங்கினார்கள். பொருட்களை வாங்கி வாங்கி தங்கள் பணம் எல்லாம் நிறுவனங்களுக்கு செல்வதை காணத் தொடங்கினர். நிறுவனங்களின் பேராசையே தங்களை ஏழைகளாக வைத்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டனர். தாங்கள் ஏழைகளாக இருக்கும் வரைதான் நிறுவனங்கள் பணத்தில் கொழிக்கும் என்பதையும் புரிந்து கொண்டார்கள். அமெரிக்க அரசுகள் உருவாவதற்கு தேவைப்படும் பணத்தையே நிறுவனங்கள்தான் கொடுக்கின்றன என்ற உண்மையும் வெளிவந்தது. தங்களுக்கு தேவையான அரசுகளை மாத்திரமே நிறுவனங்கள் உருவாக்குகின்றன. செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பதினொன்று.
Hello citizens of the internet. We're Anonymous. On September seventeenth, Anonymous will flood into Lower Manhattan, set up tents, kitchens, peaceful barricades and occupy Wall Street for a few months. Once there, we shall incessantly repeat one simple demand in a plurality of voices. We want freedom. This is a non-violent protest. We do not encourage violence.
தொண்ணூறாயிரம் பேருக்கு மின்னஞ்சல் அனுப்பிய மிக்கா ஒயிட் தன் நண்பர்களுடன் வால் ஸ்ட்ரீட்டின் எருது சிலைக்கு வந்து நின்றார். யாரும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. எல்லாரும் அவரவர் வேலைகளுக்கு சென்று கொண்டிருந்தனர். ஒரே ஒருவர் வந்தார், அறிமுகப்படுத்தி கொண்டார். மிக்கா போராட்ட திட்டத்தை விவரித்தார். அடுத்தடுத்து சிலர் வந்தனர். மெல்ல கூட்டம் உருவாகியது.
ஒரு சதவீதம் பேருக்கு வேலை பார்க்காதே, நாங்கள் தான் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் என கோஷம் எழத் தொடங்கியது. காவல்துறை சுதாரித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போதும் அதிகாரத்துக்கு வால் ஸ்ட்ரீட் நிறுவனங்களுக்கு போராட்டம் தொல்லையாக இருக்கக்கூடாது என்பதுதான் கவலையாக இருந்தது. போராட்டத்தின் வீரியம் புரியவில்லை. அருகே இருந்த ஜக்கோட்டி பூங்காவில் போராட்டம் செய்து கொள்ளும்படி காவல்துறை சொல்கிறது. போராட்டம் பூங்காவுக்கு மாறுகிறது. கோஷங்களும் முழக்கங்களும் எழுந்தன. விவாதங்கள் நிகழ்ந்தன. போராட்டம் பற்றிய செய்தி பரவி போராட்டத்தின் முதல் நாள் மட்டும் ஆயிரம் பேர் கலந்து கொண்டனர். போராட்டத்திற்கு அவர்கள் வைத்த பெயர் ஆக்யூபை வால் ஸ்ட்ரீட். ஒரு நாளில் போராட்டம் முடிந்துவிடவில்லை. பூங்காவிலேயே கூடாரங்கள் அமைக்கப்பட்டன. சமையல் செய்யப்பட்டது. போராட்டம் பல மாதங்களுக்கு தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி எட்டின் பொருளாதார பின்னடைவு தெருவுக்கு தள்ளிய மக்கள் அமெரிக்க அரசை கேள்வி கேட்க தொடங்கியிருந்தனர். உழைப்புக்கு கூலி, தொழிலாளர் நலத்திட்டங்கள், சம்பளங்களில் வேற்றுமை, அரசியலை நிர்ணயிக்கும் நிறுவனங்கள் என எல்லா விஷயங்களும் விவாதிக்கப்பட்டன. அரசியல் களமும் சூடுபிடித்தது. கிளின்டனின் மனைவி ஹிலாரி கூட போராட்டக் குழு முன்வைத்த பிரச்சனையை எடுத்து பேசினார்.
Families have basically done whatever it took to make it work. Uh, but I think it's fair to say that uh, if you look across the country, the deck is stacked in favor of those already at the top.
இந்த நாடு முழுக்க பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. எல்லா விஷயங்களும் பணக்காரங்களுக்கு சாதகமாவே இருக்கு.
And there's something wrong with that.
இது ரொம்ப தப்பான விஷயம். நிறுவன மேலதிகாரிகள் normal ஒர்க்கர்ஸை விட முன்னூறு மடங்கு அதிகமா சம்பளம் வாங்குறாங்க.
Uh, there's something wrong when C E Os make three hundred
இது நிச்சயமா தப்பான விஷயம்.
There's something wrong.
ஆக்யூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டம் பிற நாடுகளுக்கும் பரவியது. முதலாளிகளையும் நிறுவனங்களையும் எதிர்த்து கேள்விகள் கேட்கப்பட்டன. ஒபாமாவும் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருப்பதை ஒப்புக்கொண்டார். ஆனால் பொருளாதாரத்தை பாதித்து மக்களை சுரண்டும் நிறுவன முதலாளிகளில் ஒருவரான வாரன் பஃபட் தந்ததோ எள்ளல் சிரிப்பை மட்டும்தான்.
Three billion. <laughs> You can imagine the
அமெரிக்க பொருளாதாரம் ஒரு ட்ரெயின் மாதிரி நிற்கவே நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். போகிற வழியெல்லாம் நிறைய கார்கோஸையும் பயணிகளையும் ஏற்றிக்கிட்டே தொடர்ச்சியாக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரயில் அப்பப்போ தடம்புரள தான் செய்யும், இயல்பு தான். ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு பின்னடைவு வந்தது. நிறைய பேர் வீட்டுக்கடன் வாங்கியிருந்தாங்க, ஆனால் திரும்ப கட்ட முடியலை. வீடுகளை பேங்க்ஸ் ஜப்தி பண்ண ஆரம்பித்தாங்க. செப்டம்பரில் எல்லோருக்கும் பயம் வந்துச்சு. பின்னடைவு காரணமாக அந்த துறையில் இருக்கிறவங்க மேலே சந்தேகம் வர்றது இயல்பு தான். இந்த பிரச்சனையில் கடன் கொடுக்கறது வால் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற வங்கிகள். அதனால் வால் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எங்களையும் சந்தேகப்படுறாங்க. மக்களும் தான் கடன் வாங்கினாங்க. எல்லாம் பார்ட்டிக்கு போகிற மாதிரி குதூகலமாக ஆரம்பித்தாங்க. இப்போ பிரச்சனைன்னு வந்த உடனே யார் மேலேயாவது பழிய போட்டுட்டு தப்பிக்க பார்க்குறாங்க.
இறுதியில் ஆக்கியூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டமும் முறியடிக்கப்பட்டது. நாடுகள்தான் வித்தியாசமே ஒழிய அரசுகள் எல்லாமும் ஒன்றுதான். அரசுகளை இயக்கும் முதலாளிகள் உலகளவில் ஒன்று என்பதால் நம் ஊர் ஜல்லிக்கட்டு போராட்ட பாணியிலேயே ஆக்கியூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டம் கலைக்கப்பட்டது.
You're free to go up to Cedar Street on the sidewalk, and we're allowed to re-enter the park once it is cleaned, as you were advised in the notice. So at this time, we ask that you walk onto the sidewalk, please.
பூங்காவை சுத்தப்படுத்த வேண்டும் என தன் ஆட்டத்தை தொடங்கியது காவல்துறை. போராட்டக்காரர்கள் நகர மறுக்கிறார்கள்.
Ladies and gentlemen, at this time, we ask that you walk onto the
விட்டு பிடிக்க நினைத்த காவல்துறை சில நாட்களில் மீண்டும் வந்தது. பூங்காவை சுத்தப்படுத்தும் வரை விலகி இருந்துவிட்டு பிறகு மீண்டும் வந்து போராடிக் கொள்ளுங்கள் என ஆசை வார்த்தை கூறியது. மீண்டும் மறுப்பு. அடுத்ததாக கட்டாய வெளியேற்றம், வன்முறை, தடியடி, சில கைதுகள் என முடித்து வைக்கப்பட்டது போராட்டம். ஆக்கியூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டம் முடிந்தாலும் அது ஒரு முக்கிய நினைவாக அமெரிக்காவின் பொது மனதில் விதைக்கப்பட்டுவிட்டது. அப்போராட்டம் முன்னெடுத்த கேள்விகள் யாவுமே அமெரிக்காவின் அரசியல் பேச்சையேனும் குறைந்தபட்சம் மாற்றியிருந்தது. எண்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு பரவிய ஆக்கியூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டம் முற்றிலும் ஓய்ந்துவிடவில்லை. தொடர்ந்து எல்லா வருடங்களும் செப்டம்பரில் கூட்டப்படுகிறது.
Oh, listen, all you people.
வெவ்வேறு குழுக்கள் பங்கெடுக்கின்றன. அரசியல் விவாதிக்கப்படுகிறது. மேலும் மேலும் கேள்விகள் கேட்கப்படுகின்றன.
Mean it's not inevitable. Because it's impossible, it's inevitable. We have to break down everything we know.
அந்த கேள்விகள் அங்கிருந்து சிறகுகள் கட்டி உலகம் முழுக்க பறக்கின்றன.
It's gonna be better. It's gonna be stronger. It's gonna be more organized. We're gonna work towards that. Trust us. Have faith.
அமெரிக்க மனதை உலுக்கி பார்த்த ஆக்கியூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டத்தை தொடங்கிய மிக்கா ஒயிட் தற்போது என்ன செய்கிறார்? போராட்டம் வெற்றிகரமான தோல்வியே என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஆக்கியூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டத்தின் வழியாக தான் கற்றுக்கொண்ட பல விஷயங்களை பேசி வருகிறார். ஆக்டிவிசம் எனப்படும் வெறும் சமூக செயற்பாட்டு முறை அரசியல் போதாது என சொல்கிறார். ஆனால் போராட்டங்கள் நடக்க வேண்டியதில்லை என்பது அதன் அர்த்தமல்ல. போராட்டங்கள் நடக்கையில் ஒரு சித்தாந்தத்துடன் நடக்க வேண்டும் என சொல்கிறார். ஒன்று, அரசியல் அதிகாரத்தை வெல்ல போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும், அல்லது இருக்கும் ஆட்சியை கவிழ்த்து அதிகாரத்தை பிடிக்க போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்கிறார்.
போராட்டங்களும் சமூக இயக்கங்களும் ஒரு நாடு என்று முடங்கிவிடாமல் உலகம் முழுக்க பரவ வேண்டும் என்கிறார். அதிகாரம் கைப்பற்றப்படுவதை முன்னிறுத்தியே போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற முடிவுக்கும் வருகிறார். ஆக்கியூபை வால் ஸ்ட்ரீட் போராட்டமும் அமெரிக்காவின் பொருளாதார பின்னடைவும் சொல்லும் விஷயங்கள் பல. அமெரிக்க கனவு போலியானது, அமெரிக்க வாழ்க்கை போற்றத்தக்கது அல்ல, அமெரிக்க பொருளாதாரம் உயர்ந்த பொருளாதாரம் அல்ல, நம் வாழ்க்கை நம் கையில்தான் இருக்கிறது, அதை தேடி வேறெங்கும் ஓட வேண்டியதல்ல, எதையாவது வாங்கியே ஆக வேண்டிய கட்டாயமும் நம் எவருக்கும் இல்லை. போராட்டங்கள்தான் அதிகாரத்தின் காதை துளைக்கும் சக்தி. எந்த நாட்டையும் போலவே அமெரிக்க நாட்டிலும் ஏழ்மை என்பது அரசின் பிரச்சனை, ஏழையாயிருப்பவனின் பிரச்சனை அல்ல. வீடு இல்லாமல் இருப்பது அரசின் தோல்வி, தெருவில் வாழ்பவனின் தோல்வி அல்ல. ஏழை என்பவன் அருவருப்பானவன் அல்ல, நம் எதிரியும் அல்ல. அவன் சமூகத்தின் விளைவு, நம் பேராசையின் விளைவு. விரும்பும் எல்லாவற்றையும் வாங்கிவிட வேண்டும் என்ற அவசியமும் நமக்கு இல்லவே இல்லை. இந்தியா, ஆப்பிரிக்கா மட்டுமல்ல, ஏழைகள் அமெரிக்காவிலும் இருக்கிறார்கள். நம்மை போலவே அவர்களும் ஒடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் பொருட்களை ஒரு முறை சுற்றி பாருங்கள். அவற்றில் எத்தனை பொருட்களை நீங்கள் அன்றாடம் பயன்படுத்துகிறீர்கள்? நீங்கள் பயன்படுத்தாத பொருட்கள் உங்களுக்கு சொல்லும் செய்தி ஒன்றே ஒன்றுதான். அந்த பொருட்களை நீங்கள் வாங்கவில்லை, அந்த பொருட்கள் தான் உங்களை வாங்கியிருக்கின்றன. தேவைக்கு அதிகமாக நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளிலும் உங்களின் ஏழ்மையைத்தான் நீங்கள் வாங்குகிறீர்கள்.